ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். டபுள் பீன்ஸும் உருளைக்கிழங்கும் வச்சு ஒரு சூப்பரான பொரியல் தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ உருளைக்கிழங்கை தோல் எடுத்துகிட்டு இதே போல் கட்டங்கட்டமாக கட் பண்ணி எடுத்துக்கிறோம். ஒரு உருளைக்கிழங்கை ரெண்டாக கட் பண்ணி அதை ரெண்டாக கட் பண்ணிங்கன்னா இதே போல் நீட்டு வாக்கில் கட் பண்ணுறதுக்கு சுலபமாக இருக்கும். 4 உருளைக்கிழங்கை இதே போல் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அரை கிலோ அளவு இருக்கும். நல்லாவே தண்ணியில் சேர்த்துட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா எவ்வளோ வெண்மையாக கிடச்சிருக்கு இல்லையா, அப்படியே இருக்கட்டும். இது கூடவே டபுள் பீன்ஸ் வந்து பச்சையாக கிடைக்கும் இல்லையா மார்க்கெட்டில், அதை வாங்கி இதே போல் உரித்து வச்சுருக்கோம். இந்த பீன்ஸ் ஒரு 1/4 கிலோ அளவு இருக்கும். அதாவது 2லேருந்து 3 கைப்பிடி அளவு எடுத்து தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதுவே ட்ரையான டபுள் பீன்ஸாக இருந்தால் நைட்டே வந்து ஊற வச்சுருங்க. 7லேருந்து 8 மணி நேரம் ஊறி வந்ததுன்னா இதே போல் பச்சை பீன்ஸ் மாதிரி ஆகிடும். அடுப்பில் ஒரு இட்லி பாத்திரம் வச்சுக்கலாம். இட்லி பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்க டபுள் பீன்ஸையும் கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் இட்லி தட்டுக்கு மேலே வச்சுக்கலாம். அடியில் தண்ணி இருக்குது, மூடி போட்டு மூடிடலாம். 1 நிமிஷத்துலேருந்து 3 நிமிஷம் வரையிலும் வெந்தாலே போதும், நல்லாவே வெந்து வந்துடும். இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், நல்லாவே ஆவி பறக்க பறக்க வெந்து வந்துருச்சு. இதே போல் ஒரு கத்தியை வச்சு குத்தி பார்த்தோம்னா நல்லாவே தெரிஞ்சிடும். அதே போல் உருளைக்கிழங்கை கட் பண்ணி பார்த்தோம்னா நல்லாவே வெந்து வந்துட்டு இருந்தது. அப்படியே இருக்கட்டும்னு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். மிக்சி ஜாரில் 2 கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். இது வந்து ரொம்பவே புதுவிதமாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். 2லேருந்து 3 பல் பூண்டு சேர்த்துக்கிட்டேன், உரிச்சு தான் சேர்த்துருக்கேன். ஒரு தக்காளி சின்னதாக சேர்த்துருக்கேன், லைட்டாக புளிப்பு சுவை இருக்கிறதுக்காக. கொஞ்சமாக கருவேப்பிலை, 1/4 ஸ்பூன் அளவு சோம்பு, இது எல்லாம் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இதே போல் பேஸ்ட்டாக ரெடி பண்ணிக்கிட்டேன். அடுப்பில் கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லாவே சூடானதும் 3 டேபிள் ஸ்பூன் அளவு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். கடுகு 1/4 ஸ்பூன் அளவு. கடுகு நல்லாவே பொரிஞ்சு வந்ததும் கடலைப்பருப்பு 1 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவு சீரகம். இதையெல்லாம் சேர்த்துட்டு பொன்னிறமாக வர வரையிலும் வறுத்து விட்டுக்கலாம். 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டையும் உள்ளார சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லாவே இதில் இருக்க தண்ணினா ட்ரை ஆகிற வரையிலும் வதக்கி விட்டுக்கலாம். இந்த டைமில் அரை ஸ்பூன் அளவு தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவு பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லாவே கைவிடாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கேஸை வந்து மீடியமாக வச்சுட்டு தண்ணி எல்லாம் ட்ரை ஆகிற வரலும் வெயிட் பண்ணலாம். பாருங்கள், தண்ணி எல்லாமே ஓரளவுக்கு ட்ரை ஆகிடுச்சு. இந்த டைமில் வாஷ் பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலை, 1 ஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள், இது எல்லாம் சேர்த்து நல்லாவே பச்சை வாசனை போகிற வரையிலும் கேஸை சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
அவ்வளோதாங்க. இந்த மசாலாவில் இருக்க பச்சை வாசனை போக்குறதுக்காக ஒரு 1/4 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். சிம்லேயே வச்சு நல்லா ஒரு நிமிஷம் போல் கொதிக்கிட்டோன்னு வெயிட் பண்ணலாம். தண்ணியெல்லாம் ட்ரை ஆகட்டும். பாருங்கள், இதே போல் நல்லாவே தண்ணி ட்ரை ஆகிடுச்சு. இந்த டைமில் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் டபுள் பீன்ஸையும் இது உள்ளார சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பொரியல் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும், புதுவிதமாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டபுள் பீன்ஸ் பயிர் வகையை சார்ந்தது தான். அதுவும் இல்லாமல் புரதச்சத்து, நார்ச்சத்து, இரும்புச்சத்து, அதுவும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு எலும்புக்குன்னா ரொம்பவே நல்லதுங்க டபுள் பீன்ஸு. கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி பொரியல் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே விருப்பமாக சாப்பிடுவாங்க. இதில் ரொம்பவே முக்கியமானது இதுதாங்க. கடைசியாக தேங்காய் துருவலை மேலே சேர்த்தோம்னா அட்டகாசமான சூப்பரான டபுள் பீன்ஸ் உருளைக்கிழங்கு பொரியல் வந்து ரெடியாகிடும். நம்ம குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு எந்த லஞ்ச் கொடுத்து விட்டாலும் இதை வந்து சைடு ரெசிப்பியாக கொடுத்து பாருங்கள், சூப்பராக சாப்பிட்டு வருவாங்க. டிஃபன் பாக்ஸில் கொஞ்சம் கூட மீதி இருக்காதுங்க. இதில் பெரிய ஹைலைட்டே என்னென்னு பார்த்தோம்னா உருளைக்கிழங்கு வந்து உடையாமல் நல்லா இதே போல் குச்சி குச்சாக இருக்கணும். அப்போ தான் பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் சுவையாக இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான முறையில் உருளைக்கிழங்கு டபுள் பீன்ஸ் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.